biggboss season 8ல் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா தர்ஷிகா வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ மொதல் வாரம் மொதல் 8 பேர் வந்தாங்க. இப்போ இந்த வாரம் வந்து பார்த்தோன்னா அடுத்த 8 பேர் கண்டஸ்டன்ட் வந்து உள்ளே வர போகிறாங்க. ஆல்ரெடி எவிக்ட் ஆனவங்க. அதில் தர்ஷிகா வந்து உள்ளே வராங்க. ஸோ இதுக்காக தான் வந்து விஷாலை வந்து எவிக்ட் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. பாவம் தீபக்கை வந்து எவிக்ட் பண்ணிவிட்டு இவரை வச்சதுக்கான காரணமே வந்து இந்த வாரம் வந்து லவ் கண்டென்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி அதை ஃபைட்டாக வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறனால தான் பிக் பாஸ் வந்து டிஆர்பிக்காக அப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க நினச்ச மாதிரியே அந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. உள்ளே வந்ததுமே வந்து பார்த்தோன்னா ஃபேட்மேனுக்கும் தர்ஷிகாவுக்கும் பயங்கரமான ஒரு சண்டை நடக்குது. அதில் ஃபேட்மேன் வந்து சொல்லியிருப்பார், நீ வெளியில் பண்ண ஒரு சில விஷயத்தினால தான் விஷாலுக்கு வந்து கெட்ட பேர் ஆகுது, நீ வந்து லவ் கண்டென்ட் ஃபுல்லாக பண்ணிவிட்டு இப்போ விஷால் தான் முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கான், நீ நல்ல விளாட்டம் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து ஃபேட்மேன் வந்து சொன்னது வந்து பார்த்தோன்னா என்ன உண்மைன்னா, அவங்க தர்ஷிகா வந்து வெளியில் வந்து இன்டர்வியூவில் வந்து விஷால் வந்து நடித்தார், ஒரு நாடக காதல் என்கிட்ட சொல்லி ஏமாற்றிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில் இன்டர்வியூ சொல்லியிருப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் வெளியில் பேசுனதுனால தான் வந்து பார்த்தோன்னா இப்போ எல்லா ஹவுஸ்மேட்டும் வந்து இப்போ விஷாலை வந்து ஒரு மாதிரி ப்ளே பாய் மாதிரி வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தான் ஃபேட்மேன்.